காலையில் மார்னிங் சாங்கோடையே சேர்ந்து ஜெஃப்ரியோட அம்மாவும் அப்பாவும் செம்மையான என்ட்ரி கொடுத்துட்டாங்க. ரொம்ப நல்லா பேசுகிறாங்க எல்லாருக்கிட்டேயுமே. எல்லா ஒரு ஒரு கண்டஸ்டன்ஸ்கிட்டையும் நான் உங்ககிட்ட அவங்களோட ஃபேன் சொல்லி அவங்களோட என்ன ப்ளஸ் பாயிண்ட்டோ அதை எக்ஸ்ப்ரெஸ் பண்ணி காட்டுறாங்க. ஒருத்தர் ஃபன்னாக பேசுகிறாங்கன்னு சொல்கிறாங்க, அருணை ஸ்ட்ரைட் ஃபார்வர்டுன்னு சொன்னாங்க. அப்படி ஈச் அண்ட் எவ்ரி கண்டஸ்டன்ட் கிட்ட அவங்களோட ப்ளஸ் பாயிண்ட்ஸை சொல்லி அவங்கள பாராட்டினாங்க. அப்புறம் அவங்க அம்மா சொன்ன முதல் வார்த்தை ஊரில் உலகத்தில் உள்ள எல்லா அம்மாவையும் பிரதிபலிச்சிட்டாங்க. எப்பா முடி வெட்டுப்பா அப்படின்னு சொன்னாங்க. செம்ம காமெடி, நான் சத்தமாக சிரிச்சிட்டேன். ஃபஸ்ட்டு ஒரு அம்மா தான் பையனை பார்த்தா என்ன சொல்லுவாங்களோ அதை தான் சொன்னாங்க, முடி வெட்டுப்பா அப்படின்னு உடனே நான் எங்கே போய் இங்கே முடி வெட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜெஃப்ரி சொல்லிட்டு இருக்காரு. அப்புறம் இங்கே எங்கள் எல்லாருக்கும் தம்பின்னு சொல்லி அன்ஷிதா, சௌந்தர்யா எல்லாருமே சொல்கிறாங்க, எங்கள் எல்லாருக்கும் ஜெஃப்ரியை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு. அவங்க பற்றி கேட்டுட்டு ரொம்ப ஹாப்பி ஆகுறாங்க. நிறைய பேர் ரொம்ப இழைச்சி போயிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சௌந்தர்யாலாம் ரொம்ப இழைச்சிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா உட்காந்து நீ எதுக்கும் கவலைப்படாதப்பா, நல்லா தானே விளையாடுற, எதுக்கும் கவலைப்படாதப்பான்னு அவங்க சன்னை மோட்டிவேட் பண்ணுறாங்க. ரொம்ப ஹாப்பியாக தான் இருந்தாங்க. ரொம்ப யாருமே அம்மா அப்பா ஜெஃப்ரி 3 பேருமே ரொம்ப ஓவர் இமோஷ்னல் ஆகாமல் நல்லா ஹாப்பியாக பேசிகிட்டு இருக்காங்க. அதான் இப்போ லைஃப்பில் போயிட்டுருக்கு. இன்னும் முரண்பாடு பிக் பாஸ் ஆரம்பிக்கலை. இனி பிக் பாஸ் கேட்பாருன்னு நான் நினைக்கிறேன். கேட்டவுடனே பார்த்துட்டு அப்டேட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.